அனைவருக்கும் வணக்கம். ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்திருக்கக்கூடிய திருப்பாவை 27ஆம் நாள் பாசுரம். திருப்பாவையில் உள்ள 30 பாசுரங்களிலும் மிகவும் அதிவிசேஷமான பாசுரம் இந்த 27ஆம் நாள் பாசுரம். கூடாரவல்லி என்ற பெயரில் இந்த பாசுரம் அழைக்கப்படுகின்றது. இப்பாசுரத்தின் அடிப்படையில் கூடாரவல்லி என்ற பெயரிலே வைணவ ஆலயங்கள் அனைத்திலும் சிறப்பான ஒரு வைபவம் நடைபெறுகின்றது. மார்கழி நீராடி பாவை நோன்பு இருக்க விரும்பிய ஆண்டாள் நோன்பு இருக்க வேண்டியவர்கள் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் விதிமுறைகளை எல்லாம் இரண்டாவது பாசுரத்திலே சொன்னாள். இப்போது தான் இருக்கக்கூடிய அந்த பாவை நோன்பு பூர்த்தியான மகிழ்ச்சியில் தங்களுடைய கொண்டாட்டம் எப்படி இருக்கும் என்று விவரிக்கின்றாள். பாசுரத்தை பார்த்துவிட்டு வரலாம். கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா, உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரு சம்மானம், நாடு புகழும் பரிசினால் நன்றாக, சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம், ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் என்பது ஆண்டாள் நாச்சியார் வாஞ்சையோடு அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பாவை 27ஆம் நாள் பாசுரம். எப்போதும் போல வரிக்கு வரியான விளக்கத்தை பார்த்துவிட்டு வரலாம். நேற்றைக்கு ஆண்டாள் சங்குகள் பறைகள் என அனைத்தையும் கேட்கின்றாள். அதை தந்துவிட்ட பிறகு ஏதேனும் வேண்டுமா என்று கேட்கின்றான் கண்ணன். கண்ணனுடைய அருள் செல்வத்தை ஆண்டாள் நாச்சியார் பெற்றுவிட்டாள். இப்போது பொருள் செல்வத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறாள். அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லாகிய ஆங்கு. ஆகவே இந்த இரண்டு செல்வங்களையும் ஆண்டாள் நாச்சியார் கேட்கின்றார். அப்படி தாங்கள் அனுபவிக்கப் போகும் சுக சௌகரியங்களை பட்டியலிடுகின்றாள். அந்த சுக சௌகரியங்களும் கூட கிருஷ்ணன் தான் அருளக்கூடியவன் என்றும் இந்த பாசுரத்தில் சொல்லுகின்றாள். கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா, உந்தனை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம். கூடாதவர்களை என்றால் பகைவர்களை வெல்லக்கூடிய சீர்கோவிந்தனே என்று குறிப்பிடுகின்றார். இந்த பாசுரம் மற்றும் அடுத்து வரக்கூடிய இரு பாசுரங்களிலும் இந்த கோவிந்த நாமத்தினுடைய பெருமையை சுட்டிக்காட்டியிருப்பார். அப்படிப்பட்ட பகைவர்களை மட்டுமல்ல, தன்னை விரும்பாதவர்களையும் விரும்பும்படி அவர்களுடைய மனதை வெற்றி கொண்டு விடக்கூடியவன் கண்ணன். அவனை விரும்பாதவர்கள் பரம உத்தமர்களாக இருக்க வேண்டும். அப்படி உத்தமமான குணம் கொண்டவர்களின் மனங்களை கிருஷ்ணனே ஆட்கொண்டு விடுவான். எனவேதான் அவன் கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தன் என்று குறிப்பிடுகின்றாள் ஆண்டாள்.
தாங்கள் அவனை பாடி துதிப்பதினால் பெறப்போகும் பயன்களை அடுத்த வரிகளில் சொல்லுகின்றாள். உந்தனை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம். கண்ணா, உன்னை புகழ்ந்து பாடி உன்னுடைய அருளால் நாங்கள் பெறப்போகும் பரிசுகள் என்னென்ன தெரியுமா என்று கேட்கின்றாள். முன்னதாகவே ஆண்டாள் நாச்சியார் சொல்லிவிடுகின்றாள், நாங்கள் சில பொருட்களை சிலவற்றை உன்னிடத்திலே கேட்கப் போகின்றோம், அவற்றையெல்லாம் கொடுப்பதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும் என்று சுட்டிக்காட்டுகின்றாள். நாடு வியந்து போற்றும் பரிசுகளான கையில் அணியும் சூடகம், தோளில் அணியும் தோள்வளைகள், காதில் அணியும் தோடுகள், இன்னும் பல வகையான அணிகலன்களை எங்களுக்கு நீ தந்தருள வேண்டும் என்று கேட்கின்றாள். ஆண்டாள் நாச்சியாருடைய காலத்திலே இத்தனை அணிகலன்கள் இருந்தன. அதைத்தான் அவர் பட்டியலிட்டு கேட்கின்றார். அடுத்ததாக ஆடை உடுப்போம், அதன் பின்னே பார்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இப்படி இந்த அணிகலன்களை எல்லாம் நாங்கள் அணிந்து கொண்டு வண்ணமயமான பட்டாடைகளை உடுத்திக் கொள்வோம். அப்படி பட்டாடையை உடுத்தி அதன் பின் என்ன வேண்டும்? இந்த கலியுகத்திலே நமக்கெல்லாம் போஜனமாக இருப்பது உணவு தானே. அந்த உணவை பற்றி சொல்லுகின்றார். ஏற்கனவே இரண்டாவது பாசுரத்தில் நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் என்று உணவு கட்டுப்பாடை இந்த பாவை நோன்பில் நோற்க வேண்டும் என்று சொன்ன ஆண்டாள் நாச்சியார் இப்போது எப்படி சாப்பிட வேண்டும் என்ற நுட்பத்தை சொல்லுகின்றார். அதன் பின்னே பால் சோறு, பால் சோறு சாப்பிட வேண்டும். அந்த பால் சோறு எப்படி இருக்க வேண்டும்? மூட நெய் பெய்து முழங்கை வழிவார அக்கார அடிசல் எப்படி இருக்க வேண்டும் என்ற நுட்பத்தை இங்கே சொல்லி காட்டுகிறார். பெருமாள் ஆலயங்களில் இன்றைக்கு நெய்வேத்தியமாக வைக்கக்கூடியது அக்கார அடிசில். அந்த அக்கார அடிசில் பாலிலால் செய்யக்கூடியது. அப்படி அந்த பிரசாதத்தை கையிலே எடுக்கின்ற போது கை முழு கையிலே இருந்து வழிந்து முழங்கை வரை அந்த நெய்யானது வர வேண்டும், அது போன்ற வழிய வேண்டும், அது போன்ற அந்த நெய்வேத்தியம் அந்த அக்கார அடிசல் இருக்க வேண்டும் என்று கேட்கின்றார். அடுத்த வரிதான் மிகவும் முக்கியமான வரி. இப்படி இருக்கக்கூடிய அந்த பால் சோற்றை கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். அப்படிப்பட்ட அந்த பால் சோறை நாங்கள் எல்லோரும் கூடி சாப்பிட வேண்டும், நீயும் வர வேண்டும் என்று கேட்கின்றார். ஏனால் அவர்தானே நாயகன், நீயும் வந்திருந்து இந்த உணவை சாப்பிட்டு அருள வேண்டும் என்று கேட்கின்றாள் ஆண்டாள் நாச்சியார். கூடாரவல்லி margazhi 27ஆம் நாளன்று பாவை நோன்பிலேயே மிகச் சிறப்பு வாய்ந்த நாளாகும். ஆம், பரந்தாமன் இன்றுதான் ஆண்டாளுக்கு அருள் புரிந்த திருநாளாகும். இதுவரை நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் என்று பசி மறந்து தூக்கம் மறந்து இறைவனை பாடி துதித்தவள் ஆண்டாள் நாச்சியார்.
இன்று கிண்ணத்தில் பால் சாதம் மூழ்கும் அளவுக்கு நெய் விட்டு சாப்பிடுவோம் என பார்சோறு மூட நெய் பெய்து என்று மகிழ்வில் திளைக்கின்றாள். மனிதனுடைய பரம எதிரி பசிதான் என்கின்றன வேதங்கள். தன் நிலையை மறக்கச் செய்து அறத்தையும் மீறச் செய்வது பசி. ஆனால் அந்த பசி என்ற கண்ணுக்கு தெரியாத எதிரியை விரதம் என்ற உண்ணா நோன்பின் வாயிலாக நம் மனதால் அதை கட்டுப்பட வைப்பவன் அந்த கண்ணன். மனதை மட்டுமல்ல, நம் உடலையும் நோயின்றி சுறுசுறுப்புடன் கட்டுக்குள் வைத்திட உண்ணா நோன்புதானே உதவுகிறது. ஆகவே இந்த பாவை நோன்பில் எம்பெருமான் கண்ணனுடைய அருளை பெற்ற மகிழ்ச்சியில் இப்படி உண்ண வேண்டும் என்று ஆண்டாள் நாச்சியார் சொல்லுகின்றார். இந்த கூடாரவல்லி திருநாளில் நாமும் அந்த பரமனுடைய பாதத்தை பணிந்து ஆண்டாள் நாச்சியாருடைய அருளோடு அவன் அருளையும் இணைந்து பெறுவோம் என்று சொல்லி மீண்டும் நாளைய பாசுரத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.